தண்டனையை எழுதுவதற்கு 3 மணி நேரம் எதிர்பார்க்கிறார் என்றால் இது அவர் இஷ்டத்துக்கு செஞ்சதா? அல்லாஹ் சொல்லுகிறான், என் அடியான் பாவம் செஞ்சா தௌபா செய்யறானான்னு எதிர்பார்த்து 3 மணி நேரம் வெயிட் பண்ணு. அப்பனா அல்லாஹ் எவ்வளவு இரக்கம் உள்ளவன், எவ்வளவு ரஹ்மத்தானவன். கண்ணியமானவர்களே, நமக்கு இந்த ரஹ்மத்தை அல்லாஹ் பொழிந்தான் என்று தெரியக்கூடிய நேரம் தான் அல்லாஹ்வை பற்றிய மகத்துவத்தை புரிந்து கொள்ளக்கூடிய நேரம். அதுவரைக்கும் நமக்கு தெரியாது, ஏதோ ஹதீஸ் தான் கேட்டுக்கிட்டு இருப்போம். இப்போ நம்ம எத்தனை ஹதீஸ் கேட்டாலும் இதுதான் விளங்கும், அல்லாஹு தாலா இரக்கம் உள்ளவன் சொல்லப்படுது, அவ்வளவுதான். ஆனா இதனுடைய உண்மை நிலையை புரியணும்னு சொன்னா மறுமைக்கு போகணும். மறுமையில நமக்கு அந்த அல்லாஹ்வுடைய ரஹமத்து கிடைக்காதா அப்படின்னு ஏங்குவோம் பாத்தீங்களா? அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை யாருக்காவது கிடைக்காதா அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வரும்போதுதான் அல்லாஹ்வுடைய ரஹமத்தினுடைய அருமை புரியும். அடுத்து பெருமானார் சொன்னார்கள், லம் யக்துபுஹு அலைஹி, அந்த 3 மணி நேரம் அந்த பாவங்களை எழுதவே மாட்டார் அந்த மலக்கு. வலம் யுஅஸிபுஹுல்லாஹு யௌமல் கியாமா, அவர் இஸ்திக்பார் செய்து விட்டால் அந்த பாவத்தை அறவே எழுதப்படாது, அதற்கான தண்டனையும் அல்லாஹ் கொடுக்க மாட்டான், அதற்கான தண்டனையும் அல்லாஹ் கொடுக்க மாட்டான். இது ஹாக்கிமில் வரக்கூடிய ஹதீஸ். அதே மாதிரி இன்னொரு ஹதீஸிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி இன்னல் அப்த இதா அக்தா ஹதீஅத்தன், ஒரு அடியான் ஒரு பாவத்தை ஒரு தவறை செய்துவிட்டால் நுகிதத் ஃபீ கல்பிஹி, அவனுடைய உள்ளத்திலே அவனுடைய கல்புல ஒரு கருப்பு புள்ளி விழும். ஃபைன் ஹுவ நஸஅ வஸ்தக்ஃபர சுகிலத், அவர் இஸ்திக்பார் செய்தால் அந்த பாவத்தை விட்டு விலகி கொண்டால் என்ன செய்யப்படும்? அந்த பாவத்தினுடைய அந்த கருப்பு புள்ளி அழிக்கப்படும், அந்த பாவத்திற்குரிய அந்த கரும்புள்ளி அழிக்கப்படும். இங்க நல்லா கவனிக்கணும். நஸஅ, அந்த பாவத்தை விட்டு விலகி கொண்டால். இஸ்திக்பார்னா என்ன? இஸ்திக்பார்னா என்னன்னு சொன்னா நம்ம செஞ்சுக்கிட்டு இருந்த அந்த பாவத்தை உடனே விலகணும், அதை விட்டு நீங்கணும், இனிமே செய்ய மாட்டேன்னு உறுதி கொள்ளணும். அந்த உறுதிக்கு பிறகு இஸ்திக்பார் செஞ்சாதான் இஸ்திக்பார். பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்லி காட்டினார்கள், ஒரு மனிதன் தன் பாவத்தை விட்டும் நீங்காமல் இஸ்திக்பார் மட்டுமே செய்து கொண்டிருப்பானேயானால் அவன் அல்லாஹ்வை கேலி செய்கிறான் என்பது பொருள். அவன் அல்லாஹ்வை கேலி செய்கிறான். இது தெரிஞ்ச விஷயம் தானே, நாமும் அப்படித்தானே. நமக்கு ஒருவன் தீங்கு செய்கிறான், மன்னிச்சுக்கப்பா, பலார்னு இன்னொரு அறை, மன்னிச்சுக்கப்பா இன்னொரு அறை, விட்டுருவோமா? நம்மிடத்தில் மன்னிப்பு கேட்பதும் இன்னொரு அறை விடுறதும் இன்னொரு மன்னிப்பு கேட்கிறதும், மன்னிப்பு கேட்டுக்கிட்டே அறையிறான், அடிக்கிறான். சாதாரண அறிவுள்ள மனிதனுக்கும் விளங்கும் இவன் கிண்டல் பண்றாங்க. அப்ப அல்லாஹ் என்ன கிண்டலுக்குரியவனா? பாவத்தை விட்டும் விலகாமல் ஒரு மனிதன் பாவங்களை செய்து கொண்டே இஸ்திக்பார் மட்டும் செய்து கொண்டிருப்பானே ஆனால் அல்லாஹ்வை கேலி செய்கிறான் என்பது பொருளாகும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார்கள். அதே மாதிரி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அந்த கருப்பு புள்ளி அழிக்கப்படும் பாவ மன்னிப்பு தேடிவிட்டால். ஃபைன் ஆத, திரும்ப அந்த பாவத்தை செய்தால் அந்த கருப்பு புள்ளிக்கு மேல இன்னொரு கருப்பு புள்ளி விழும். அப்ப அந்த கருப்பு கொஞ்சம் கூடும். அதுக்கு பின்னால ஹத்தா தஅலு கல்பஹு, இப்படியே பாவங்கள் செய்ய செய்ய அவருடைய இதயம் முழுவதும் கருப்பாக மாறிவிடும்.
வதாலிக ரான், இதுதான் துரு என்பது, அல்லாஹ் சொல்லக்கூடிய துரு என்பது. அல்லதி தக்கரஹு அல்லாஹு தஆலா, அல்லாஹ் தஆலா சொல்கிறான், கல்லா பல் ரான அலா குலூபிஹிம் மா கானு யக்ஸிபூன். நிச்சயமாக பல் ரான அலா குலூபிஹிம், அவருடைய இதயங்களின் மீது துரு பிடித்து விட்டன. மா கானு யக்ஸிபூன், எதற்காக வேண்டி? அவர்கள் செய்த பாவங்களின் காரணத்தினால். அப்போ இந்த கருப்பு புள்ளி மறையணும்னு சொன்னா இஸ்திக்ஃபார் என்பது அவசியம் என்பதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இந்த ஹதீஸ் திருமதியிலே வருகிறது. அதே போல இன்னொரு ஹதீஸிலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். அதாவது அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், என்னை பொறுத்தவரை ஒரு ஹதீஸை நான் கேட்பேனேயானால் அதை அமல்படுத்தினேன் என்று நான் நினைப்பேன், நான் பார்ப்பேன். ஒரு மனிதர் ஒரு ஹதீஸை பற்றி சொல்லுவாரேயானால் அவரை பற்றி தீர விசாரிக்காமல், உண்மையான ஹதீஸா என்பது தெரியாமல் நான் அதை நிச்சயமாக அதை அறிவிக்க மாட்டேன் என்று சொல்லிவிட்டு சொல்கிறார்கள், ஹத்தசனி அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு, ஒரு ஹதீஸ் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எனக்கு சொல்லி காட்டினார்கள். வஸதக அபூபக்கர், அபூபக்கர் பொய் சொல்லல, உண்மையை தான் சொல்லுகிறார்கள். வஸதக அபூபக்கர், உண்மையை தான் சொல்கிறார்கள். காரணம், என்னுடைய பழக்கம் என்ன, யார் ஹதீஸை சொன்னால் உண்மையா பொய்யான்னு ஆராய்வேன். அப்படி ஆராய்ந்ததில் அல்லாஹ் ரசூலினுடைய சொல்லுப்படி அபூபக்கர் பொய்யர் அல்ல, சதக்க உண்மையாளர். எனவே உண்மையாளராகிய அபூபக்கர் சொன்னார்கள், அன்னஹு கால் சமிஅத்து ரசூலல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்ல நான் கேட்டேன். அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்ல நான் கேட்டேன், மாமின் அப்தின் யுதுனிபு தம்பன், ஒரு அடியான் ஒரு பாவத்தை செய்கிறான், ஃபயுஹ்சினு துஹூர, பாவத்தை செஞ்சான், உடனே என்ன செய்யறாரு, போய் நல்லா சுத்தப்படுத்துறார், தன்னை ஒலு செய்கிறார், சுத்தமான முறையிலே ஒலு செய்கிறார். சும்ம யகூமு, பிறகு நிற்கிறார். ஃபயுஸல்லி ரக்அத்தைனி, இரண்டு ரக்காத் தொழுகிறார். தொழுதுவிட்டு சும்ம யஸ்தக்ஃபிருல்லாஹ், பிறகு அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு தேடுகிறார். இப்படி செய்தால் இல்லா கஃபரல்லாஹு லஹு, நிச்சயமாக அல்லாஹ் என்ன செய்கிறான், பாவங்களை மன்னித்து விடுகிறான். அல்லாஹ் பாவங்களை மன்னித்து விடுகிறான் என்று சொல்லிவிட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி ஓதி காட்டினார்கள். சும்ம கரா ஹாதிஹில் ஆயா வல்லதீன இதா ஃபஅலு ஃபாஹிஷத்தன் அவ் ஸலமு அன்ஃபுஸஹும், யார் ஒரு அருவருப்பான காரியங்களை ஹராமான விஷயத்தை செய்வாரோ, அவ் ஸலமு அன்ஃபுஸஹும், தனக்குத்தானே அநியாயம் செய்து கொள்வாரோ, பாவம் செஞ்சா தனக்குத்தானே அநியாயம் செய்யறோம்னு அர்த்தம். அவ் ஸலமு அன்ஃபுஸஹும் தக்கருல்லாஹ், பிறகு அல்லாஹ்வுடைய ஞாபகம் வந்தது அவருக்கு. ஃபஸ்தக்ஃபரு லிதுனூபிஹிம், அதாவது அல்லாஹ் சொல்கின்றான், வல்லதீன இதா ஃபஅலு ஃபாஹிஷத்தன் அவ் ஸலமு அன்ஃபுஸஹும் ஸக்கருல்லாஹ் ஃபஸ்தக்ஃபரு லிதுனூபிஹிம், அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு தேடினார்கள். வமன் யக்ஃபிரு துனூப இல்லல்லாஹ், பாவங்களை மன்னிக்க கூடியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யார், அல்லாஹ் தானே மன்னிக்கணும் என்று நினைத்து அவர் என்ன செய்கிறார், அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு தேடுகிறார். வமன் யக்ஃபிரு துனூப இல்லல்லாஹ் வலம் யுஸிர்ரு, அதுக்கு பின்னால் அந்த பாவத்திலே நிரந்தரமா இருக்கல அவரு. அலா மா ஃபஅலு வஹும் யஅலமூன், அவர் செய்தவற்றின் மீது அவர் நிரந்தரமாக இருக்கவில்லை, பாவத்திற்கான மன்னிப்பு கேட்டார், அந்த பாவத்தை விட்டு விட்டார் என்று சொன்னால் அல்லாஹ் அவருக்கு கொடுக்கக்கூடிய நன்மை என்ன? உலாயிக லஹும் மக்ஃபிரத்துன், மிர் ரப்பிஹிம், அவர்களுக்கு அல்லாஹ் பாவ மன்னிப்பை கொடுக்கிறான். வஜன்னாத்துன் தஜ்ரி மின் தஹ்தில் அன்ஹாரு காலிதீன ஃபீஹா, அவர்களுக்கு சதாவும் அருவிகள் ஓடிக்கொண்டே இருக்கக்கூடிய அந்த சுவனலோகம் அவர்களுக்கு உண்டு, நிரந்தரமாக அதிலே இருப்பார்கள். வனிஅம அஜ்ருல் ஆமிலீன், இப்படிப்பட்ட நல்ல காரியங்களை செய்தவர்கள் சிறந்து விட்டார்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுறான். இஸ்திக்ஃபார் செய்வதால் அல்லாஹ் பாவங்களை மட்டும் மன்னிப்பதல்ல, உலகத்தினுடைய நன்மைகளை மட்டும் கொடுப்பதல்ல, மாறாக சொர்க்கத்தையும் அல்லாஹ் தருகிறான் என்பதாக அல்லாஹ்வினுடைய வாக்குறுதி என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார். இது அபூ தாவூத், திருமதி, நஸை போன்ற ஹதீஸ் கிதாபுகளிலே வருகின்றன. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மன் கால அஸ்தக்ஃபிருல்லாஹ அல்லதி லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம் வ அதூபு இலைஹி குஃபிர லஹு வ இன் கான ஃபர்ர மினஸ் ஸஹ்ஃபி. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள், எவர் ஒருவர் அஸ்தக்ஃபிருல்லாஹ அல்லதி லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம் வ அதூபு இலைஹி என்று சொல்லுவாரோ, அவர் பெரும் பாவங்களில் ஒன்றாகிய போர்க்களத்திலிருந்து புறமுதுகிட்டு ஓடி இருந்தாலும் அவருடைய பாவங்களையும் அல்லாஹ் மன்னித்து விடுவான். அப்போ 7 பெரும் பாவங்கள்ல ஒரு பாவம் என்ன சொன்னாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்? அஷ்ஷிர்கு பில்லாஹ் வஸ்ஸிஹ்ரு வகத்லுன் நஃப்ஸா. இதுல இருந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடைசியா சொன்ன வார்த்தை என்ன? போர்க்களத்திலிருந்து புறமுதுகிட்டு ஓடுதல். இது வந்து ஒரு முஸ்லீமை பொறுத்த வரைக்கும் பெரும்பாவம். இந்த மாதிரியான பெரும்பாவத்தை செய்திருந்தாலும் அந்த மனிதனையும் அல்லாஹ் தஆலா இந்த இஸ்திக்ஃபாரை கொண்டு மன்னித்து விடுகிறான் என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். இஸ்திக்ஃபார் பல வகை இருக்குது, அது இன்ஷா அல்லாஹ் பின்னால சொல்லப்படும். அதே மாதிரி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு தடவை என்ன செஞ்சாங்க? ஒரு தடவை நாங்க பிரயாணத்துல போனோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களை எல்லாம் ஒன்று கூட்டினாங்க. சொன்னாங்க, இஸ்தக்ஃபிருல்லாஹ், அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு தேடுங்கள், இஸ்திக்ஃபார் செய்யுங்கள் என்று சொன்னார்கள். ஃபஸ்தக்ஃபர்னா, நாங்கெல்லாம் இஸ்திக்ஃபார் பண்ணோம். அப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அத்திம்மூஹா 70 மர்ரா, 70 தடவையா அது ஆக்கி என்ன செய்யுங்க, பூர்த்தி ஆக்குங்க அப்படின்னா 70 தடவை இஸ்திக்ஃபார் செய்யுங்க அப்படின்னு சொன்னாங்க. நாங்க 70 தடவை நாங்க இஸ்திக்ஃபார் செஞ்சோம். ஃபகால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மா மின் அப்தின் வலா அமத்தின், ஒரு அடியான், அல்லாஹ்வினுடைய அடியானாகிய ஒரு ஆண், அடியாளாகிய ஒரு பெண், இப்படிப்பட்டவர்கள் எல்லாம் யஸ்தக்ஃபிருல்லாஹ் ஃபீ யௌமி 70 மர்ரத்தன், ஒரு நாளைக்கு 70 முறை பாவ மன்னிப்பு தேடுவார்களேயானால் இல்லா கஃபரல்லாஹு லஹு 700 தம்பின், 700 பாவங்களை அல்லாஹ் மன்னித்து விடுகிறான். 70 தடவை ஒரு நாளைக்கு இஸ்திக்ஃபார் செய்தால் அவர் அந்த நாளையில் 700 நன்மை பாவங்களை செய்திருந்தாலும் அந்த பாவங்கள் அனைத்தையும் அல்லாஹ் மன்னித்து விடுகிறான் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு, வகத் ஹாப அப்துன் அவ் அமத்துன் அமில ஃபீ யௌமின் வ லைலத்தின் அக்ஸர மின் 700 தம்பின், எவர் ஒருவர் 700 பாவங்களை விட அதிகமான பாவங்களை செய்து விடுவாரோ அவர் கை சேதமானவராக இருக்கிறார்.
அவர் கை சேதத்திற்குரியவர் என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். இந்த ஹதீஸ் பைஹக்கி, இப்னு அபி துன்யா, இஸ்பஹானி என்ற ஹதீஸ் கிதாபுகளிலே பதிவு செய்யப்பட்டிருக்கின்றன. அது மட்டுமல்ல, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே ஒரு மனிதர் வந்தார். வந்து சொன்னார், வாதுனூபா வாதுனூபா, கை சேதமே, நான் பாவம் செய்து விட்டேன், பெரிய பாவத்தை செய்து விட்டேன் என்று சொன்னார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஹாதல் கௌல மர்ரத்தைனி அவ் ஸலாசன், ரெண்டு தடவை சொன்னார், மூன்று தடவை சொன்னார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், தோழரே இங்க வாங்க, சும்மா வாதுனூபா வாதுனூபான்னு சொல்றதை விட இங்க வாங்க, நான் ஒண்ணு சொல்லித்தரேன், அதை நீங்க சொல்லுங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, குல் அல்லாஹும்ம மக்ஃபிரத்துக அவ்ஸஉ மின் துனூபி, யா அல்லாஹ் உன்னுடைய பாவ மன்னிப்பு மிக விசாலமானது, லீ மின் துனூபி, எனக்கு என் பாவத்தை விட மிக விசாலமானது உன்னுடைய பாவ மன்னிப்பு என்பது. எனவே வரஹ்மத்துக்க, உன்னுடைய ரஹ்மத் கிருபை இருக்கிறதே அது அர்ஜா இந்தி மின் அமலி, என்னுடைய காரியங்களை விட உன்னுடைய ரஹ்மத் எனக்கு ரொம்ப ஆதரவானது என்பதாக நீங்கள் சொல்லுங்கள் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அந்த மனிதர் என்ன செய்தார்? சொன்னார், அல்லாஹும்ம மக்ஃபிரத்துக அவ்ஸஉ மின் துனூபி வ ரஹ்மத்துக அர்ஜா மின் அமலி, இப்படி சொன்னார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஃபஉத், திரும்ப சொல், திரும்ப சொல் என்று சொன்னார்கள். அந்த மனிதர் சொன்னார், அல்லாஹும்ம மக்ஃபிரத்துக அவ்ஸஉ மின் துனூபி வ அர்ஜா வ ரஹ்மத்துக அர்ஜா மின் அமலி என்று சொன்னார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஃபஉத், திரும்ப சொல் என்று சொன்னார்கள். திரும்ப சொல் என்று சொன்னவுடன் அந்த தோழர் சொன்னார், அல்லாஹும்ம மக்ஃபிரத்துக அவ்ஸஉ மின் துனூபி வ ரஹ்மத்துக அர்ஜா மின் அமலி என்று சொன்னார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இந்த மூன்று தடவை சொன்னதற்கு பிறகு கும், எழுந்து செல்லுங்கள், கத் கஃபரல்லாஹு லக், அல்லாஹ் உங்களை மன்னித்து விட்டான், அல்லாஹ் உங்களை மன்னித்து விட்டான். வாதுனூபா வாதுனூபா என்று ஒரு மனிதர் சொல்கிறார் என்றால் எவ்வளவு பெரிய பாவத்தை செஞ்சிருப்பாரு. சாதாரண பாவத்தை செஞ்சுட்டு ரசூலுல்லாஹ்ட்ட வந்து இந்த அளவுக்கு பெருசா சொல்ல மாட்டாங்க. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட இப்படி சொன்ன உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன ஏது என்ன பாவத்தை செஞ்சீங்கலாம் கேட்கல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த துஆவை சொல்லி கொடுத்தாங்க, அல்லாஹும்ம மக்ஃபிரத்துக அவ்ஸஉ மின் துனூபி வ ரஹ்மத்துக அர்ஜா மின் அமலி. யா அல்லாஹ், உன்னுடைய பாவ மன்னிப்பு என்னுடைய பாவங்களை விட ரொம்ப விசாலமானது. உண்மைதானே? நம்ம எவ்வளவுதான் பாவம் செஞ்சாலும் அந்த பாவங்களை எல்லாம் விட மிக மிக விசாலமானது ரஹ்மத் என்பது. ரஹ்மத் என்பது அவ்வளவு விசாலமானது. அந்த ரஹ்மத்துக்கு எல்லை இல்லை. எனவே நம்முடைய பாவங்களை விட அதுக்குத்தான் பெரிய ஒரு விசாலத்தன்மை இருக்கிறது. ரஹ்மத்துக்க, உன்னுடைய ரஹ்மத் இருக்கிறதே, அர்ஜா மின் அமலி, என்னுடைய காரியங்களை விட உன்னுடைய ரஹ்மத்தை தான் நான் ரொம்ப பெருசா என்ன செய்யறேன் நினைக்கிறேன். நான் தொழுவுறேன், வணங்குறேன், எல்லாத்தையும் விட இந்த வணக்கத்தின் மூலமா நான் வெற்றி பெற முடியாது, நான் என் ஹஜ்ஜின் மூலமா வெற்றி பெற முடியாது, என்னுடைய நோன்பு மூலமா வெற்றி பெற முடியாது, என்னுடைய தர்மத்தின் மூலமா வெற்றி பெற முடியாது. எல்லாமே இருக்கணும். ஆனா அதே சமயத்துல எல்லாவற்றிற்கும் கூடவே உன்னுடைய ரஹ்மத் இருக்கணும்.
அல்லாஹ்வுடைய ரஹ்மத் இல்லாம எந்த அமலை கொண்டும் வெற்றி பெற முடியாது. அதனாலதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி கொடுத்தாங்க, வரஹ்மத்துக்க அர்ஜாமின் அமலி, நான் எவ்வளவு நல்ல அமலை செஞ்சாலும் உன்னுடைய ரஹ்மத்தை தான் நான் ஆதரவு வைக்கிறேன் அல்லாஹ் என்று சொன்னார்கள். 3 தடவை சொன்ன உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உன்னுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டுருச்சு, எந்திரிச்சு போன்னு சொன்னாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த வார்த்தையின் மூலமாக இந்த பாவத்திற்குரிய இஸ்திக்ஃபாரை நமக்கு சொல்லித் தருகிறார்கள். இந்த ஹதீஸ் ஹாக்கிமிலே வருகிறது. அது மட்டுமல்ல, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு தடவை ஒரு மனிதர் இன்னொரு தன்னுடைய சகோதரர்கிட்ட சொன்னார், யா அபு இமாரா, அபு இமாரா அவர்களே, வலா துல்கூ பி ஐதீக்கும் இல தஹ்லுகா, உங்களுடைய கைகளை நாசத்தின் பக்கம் போட்டுக் கொள்ளாதீர்கள். அஹுவர் ரஜுலு யல்கல் அதுவ ஃபயுகாத்திலு ஹத்தா யுக்தல, நாசத்தின் பக்கம் போட்டுக் கொள்ளாதீர்கள் என்று சொன்னார். ஒரு மனிதர் எதிரியை கொலை செய்கிறார், அவரும் கொல்லப்படுகிறார், இது நாசத்தினுடைய அடையாளமா என்று சொன்னபோது அப்பொழுது அந்த மனிதர் சொல்லி காட்டினார். அபு இமாரா அவர்கள் பரா இப்னு ஆசிப் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள், லா, அப்படி அல்ல, வலாக்கின் ஹுவர் ரஜுலு யுத்னிபு தம்ப ஃபயகூலு லா யக்ஃபிருல்லாஹ். ஒரு மனிதர் பாவம் செய்கிறார், ஒரு மனிதர் பாவம் செய்கிறார், பாவம் செய்துவிட்டு இஸ்திக்பார் செய்ய சொன்னா அவர் சொல்றா, அல்லாஹ் என்னை மன்னிக்கவே மாட்டான் என்று சொல்கிறாரே, இதுதான் அவருக்கு பெரிய அழிவு. ஒரு மனிதர் இன்னொரு மனிதருடைய கையினால் கொல்லப்படுவது அழிவல்ல. ஒரு மனுஷனை கோபம் மூட்டி அவன் கையாலே அழிவுக்கு உள்ளாக்கி அவன் அழிஞ்சு போறானே, இதுக்கு பேர் அழிவல்ல. பரா இப்னு ஆசிப் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லி காட்டினார்கள், அதுக்கு பேர் அழிவல்ல. அழிவு என்பது என்னவென்று சொன்னால், ஒரு மனிதர் பாவம் செய்கிறார், அந்த பாவத்திற்கான பாவ மன்னிப்பு தேடுவதற்குரிய அவகாசம் இருக்கின்ற நிலையிலும் அல்லாஹ் என்னைய போய் எங்க மன்னிக்க போறான் என்று சொல்லுகிறாரே, இதுதான் அவரை அவரை அழித்துக் கொள்வதாகும் என்பதாக இந்த வசனத்தினுடைய அர்த்தம் இதுதான் என்பதாக பரா இப்னு ஆசிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லி காட்டுகிறார். அப்ப அல்லாஹ்வை நாம் நினைக்க வேண்டும். நாம் எத்தனை பாவங்கள் செய்தாலும் அந்த பாவங்களுக்குரிய பரிகாரம் நிச்சயமாக இஸ்திக்பாரில் இருக்கிறது என்பதாக அல்லாஹ்வை பற்றி நாம் நினைக்க வேண்டும்.